கடிச்சிருச்சுக்கா.
போதும், ரொம்ப கொடுக்காத பிரியா.
அவங்க இல்ல திங்கலக்கா.
இந்த திங்கிது பாரு அது.
அங்கே வாரு, கடிக்கிறத பாரு. அங்கே வாரு, அங்கே வாரு, அங்கே வாரு, அங்கே வாரு. கடிச்சு பாதி பழத்தை எடுத்துருச்சுக்கா. இந்தா இந்த வாழைப்பழம்,
அவன் சொன்னாதான்
இந்த வாழைப்பழம்
இந்த வாழைப்பழம்.
அப்ப வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு கம்பெனி தான் சம்பளம்.
வாழைப்பழம் உனக்கு பிடிச்சி போச்சா கேட்கிறேன். இனி வாழைப்பழம் தான் உனக்கு சோறு வாங்கி வாங்கி கொடுக்கணும் போல.
இங்க இருந்து அந்த நாட்டுல நைட்டுனா நம்ம
ம் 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 கடி கடி.
தோலுணும்.
ம் தின்னு தின்னு.
பகல்னா நம்ம உள்ள இருந்து முழிக்க வேணாம்.
எந்த நாயாவது வாழைப்பழம் திங்குமா? இந்த நாய் திங்கிது பாரு. வரு வரு வரு, எப்படி கடிச்சிருக்குது.
அவன் எல்லாமே அவன் ஒரு வாரம்.
வாழைப்பழம் தின்றியா? அத்தனை தூக்கி கால்கிட்ட வச்சுக்க, கால்கிட்ட வச்சுக்க. ஆ தூக்கு தூக்கு தூக்கு. ஆ தூக்கு.
ஆ
வாழைப்பழத்தை எடுத்து, ஆ வாழைப்பழத்தை எடுத்து திங்கலாமா நீ?
நல்லா இருக்கியா? ஓகேவா உனக்கு அப்படின்னு.
ஏது உனக்கு வாழைப்பழம்? பைரவா, யார் வாழைப்பழம் கொடுத்தா? வேணுமா உனக்கு வாழைப்பழம்? உனக்கு வேணுமா?
கடிச்சு தின்று
வேணுமா?
பழம் நீங்க சொல்லி கொடுத்தா உனக்கு.
அதை பிச்சு கொடு, அதை பிச்சு கொடு, பிச்சு கொடு, பிச்சு கொடு, பிச்சு கொடு, திங்கட்டும்.
அவங்க அம்மா ஹாப்பியாக இருக்காங்க,
பைரவா, வாழைப்பழம் வேணுமா உனக்கு? ஆ சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு. ஆ சாப்பிடு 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 சாப்பிடு. கடிச்சு சாப்பிடு.
கடிச்சு சாப்பிடு.
ம் சாப்பிடு சாப்பிடு. ஐ ஐ
ஏய், வாழைப்பழம் முடிச்சு போச்சு போல.
ஐ ஆ பைரவா, பைரவா, வாழைப்பழம் வேணுமா உனக்கு?
சார் ஆஃபீஸுக்கு
அங்க என்னடி வேலை பார்க்குறாங்க?
ஏய் இங்கே பாருடி. ஏய் இங்கே பாரு, வாழைப்பழம் தின்றியா நீ?
நம்ம ஊரில் ஐடி சொல்லுவாங்கல்ல, ஐடிஐன்னு சொல்லுவாங்க.
எங்கேருந்து களவாண்டு வந்த? ஆ எங்கேருந்து களவாண்டு வந்த?
திங்கிறதுல பிஸி ஆயிட்டியோ?
ஆ? என்ன செய்கிற நீ?
நீ நல்லதே நினைப்ப.
வாழைப்பழம் சாப்பிட்றியாடி? இங்கே பாரு, இங்கே பாரு.
என்ன செய்ய கூட பிறந்துட்டாங்க.
அடிக்கிற பத்தியா, பத்தியா அடிக்க, பத்தியா பத்தியா பத்தியா, அடிக்குது அடிக்குது.
இந்த இவ எல்லாம் கழுவி கழுவி ஊத்துனாலும் கூட பிறந்தே கூட.
என்ன குடு, இங்கே கொண்டா. இங்கே வா, உனக்கு வாழைப்பழம் வேணா இங்கே வா,
என்ன செய்ய
இந்தா இங்க வா.
இங்கே வா. தின்னு, கடிச்சு தின்னு, கடிச்சு சாப்பிடு.
நல்லா வேலை பார்த்து சம்பளம் 45,000
அப்படி கடிச்சின்னா தொண்டைக்கு போய் முக்கிக்கிரும்டி. பத்தியா எப்படி கடிக்குது? பத்தியா பத்தியா எப்படி கடிக்கிற? கடிச்சு தின்னுட்டான் பைரவா, கடிச்சு தின்னுட்டான். எப்படி சைடில் வச்சு கடிக்குதுக்கா.
ஆ.
இங்கே இரு,
ஏ பாத்தியா, சளி பிடிக்க போகுது. ஏய்
இங்கே வாரு, இங்கே வாரு, இங்கே வாரு, எப்படி இழுக்குது பாரு.
போதும்ல.
இங்கே வாரு, இங்கே வாரு, எப்படி இழுக்கு. இங்கே வாரு, கடிச்சிருச்சுக்கா,
ஒரு ரொம்ப கொடுக்காதீங்க, போதும் விடு.
கடிச்சிருச்சுக்கா.
போதும், ரொம்ப கொடுக்காத பிரியா.
அவங்க இல்ல திங்கலக்கா.
இந்த திங்கிது பாரு அது.
அங்கே வாரு, கடிக்கிறத பாரு. அங்கே வாரு, அங்கே வாரு, அங்கே வாரு, அங்கே வாரு. கடிச்சு பாதி பழத்தை எடுத்துருச்சுக்கா. இந்தா இந்த வாழைப்பழம்,
அவன் சொன்னாதான்
இந்த வாழைப்பழம்.
இந்த வாழைப்பழம்.
அப்ப வெளிநாட்டுல உள்ளவங்களுக்கு கம்பெனி தான் சம்பளம்.
வாழைப்பழம் உனக்கு பிடிச்சி போச்சா கேட்கிறேன். இனி வாழைப்பழம் தான் உனக்கு சோறு வாங்கி வாங்கி கொடுக்கணும் போல.
இங்க இருந்து அந்த நாட்டுல நைட்டுனா நம்ம
ம் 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 கடி கடி.
தோலுணும்.
ம் தின்னு தின்னு.
பகல்னா நம்ம உள்ள இருந்து முழிக்க வேணாம்.
எந்த நாயாவது வாழைப்பழம் திங்குமா? இந்த நாய் திங்கிது பாரு. வரு வரு வரு, எப்படி கடிச்சிருக்குது.
அவன் எல்லாமே அவன் ஒரு வாரம்.
போதும் பிரியா.